மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க கணினி களப்பெயர் முறைமை. Page number one eight one எடுத்துக்கோங்க. களப்பெயர்னா ஒரு வலையமைப்பை அணுகிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு பெயர் யூஸ் பண்ணோம். உதாரணமாக கூகுள் டாட் காம் ஜிமெயில் டாட் காம்னு கொடுக்குறோம், அணுகணும்னா கொடுக்குறோம். ஒரு வலைதளத்தை அணுகணும்னா அதுக்கு ஒரு பெயர் தேவைப்படுது. இதுக்கு பெயர் தான் களப்பெயர். களப்பெயர்களை நிர்வகிப்பது தான் களப்பெயர் நிர்வகிப்பது தான் களப்பெயர் முறைமை. வாங்க இப்போ யூனிட் போயிடலாம். ஆரம்ப காலத்தில் வலைதளங்கள் அனைத்தையும் அவற்றின் ஐபி முகவரி மூலமே அணுகப்பட்டன. இணைய கால இணையத்துல ஆரம்ப காலத்துல ஒரு வலையமைப்பு அணுகணும்னா அதுக்கு ஐபி ஐபி முகவரி பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது கூகுள் டாட் காம்னு சர்ச் பண்ணா அதுக்கு முன்பு ஐபி முகவரியாக, அதாவது எண்ணாக சர்ச் பண்ணாங்க. இந்த ஐபி முகவரி தான் நினைவில் கொள்வது கடினம். ஏன்னா இது எண்ணால் ஆனதால இது ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கைபேசியில் போன் புக்கில் அனைத்து தொடர்புகளும் அந்தந்த பெயர்களில் சேமிக்கப்பட்டு அந்த தொடர்பு பெயர்களை அணுகப்படுகின்றன. இப்ப நம்ம கான்டாக்ட் நேம்ல போயிட்டு நிறைய நம்பர் இருக்குல்ல, நமக்கு நம்பர் நம்ம நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும்னா அதை ஒரு ஒரு பேர் கொடுத்து அதை சேவ் பண்ணி வச்சிருப்போம். அப்புறம் தான் அந்த நம்பர் வச்சு போன் பண்ணா அந்த நம்பர் அந்த பேர் வச்சு அந்த பேரை கிளிக் பண்ணி போன் பண்ணா அந்த நம்பர் மூலமா நம்ம கால் பேசுறோம். அது போலதான் அதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது அதே போல களப்பெயர் முறைமையானது டிஎன்எஸ் களப்பெயர்கள் அனைத்து கோப்புகளையும் பராமரித்து அவற்றுடன் வலைதளங்கள் அணுக முடியுது. இவை அனைத்து கோப்புகளையும் பராமரிக்கிறது மற்றும் பாதுகாக்கிறது. அடுத்தது டிஎன்எஸ் கண்ணோட்டம். வலையமைப்பில் ஒரு தகவல் இலக்கினை அடைவதற்கு பல அடுக்குகள் கடந்திருக்கின்றன. அடுக்குகள்னா ஏழு லேயர்ஸ். இப்போ நம்ம ஒரு மெசேஜை நம்ம கணினியிலிருந்து வேறொரு கணினிக்கு நம்ம இப்போ சென்ட் பண்ணா நடுவில் ஒரு ப்ராசஸ் நடக்கும். அந்த ப்ராசஸ் வந்து ஏழு அடுக்குகளை தாண்டி தான் போய் அந்த ப்ராசஸ் இப்போ வேலை செய்யும். அடுத்தது பயன்பட்ட அடுக்குல ஒரு பகுதி தான் களப்பெயர் முறைமை. களப்பெயர் முறைமைனா டொமைன் நேம் சிஸ்டம், இங்கிலீஷ்ல டிஎன்எஸ் ஓட விரிவாக்கம் டொமைன் நேம் சிஸ்டம். Question mark போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த இணையம் ஐபி முகவரி அடிப்படையில் தான் செயல்படுகிறது, களப்பெயர் அடிப்படையில் அல்ல. இது வந்து ஒரு வலைதளத்துல ஒரு ஒரு வலைதளம் வந்து இப்ப கூகுள் டாட் காம்னா அதோட பெயர்ல வந்து அது வந்து செயல்படல, அதோட நம்பர் மூலமா தான் செயல்படுது. அடுத்த பேஜ் எடுத்துக்கோங்க. அடுத்தது அதோட இமேஜ் கொடுத்துருவாங்க பாரு, த ஹோஸ்ட் கம்ப்யூட்டர், இந்தாண்ட டிஎன்எஸ் சர்வர். இப்ப அவங்க வந்து ஒரு பயனர் வந்து கம்ப்யூட்டர்ல வந்து D N S T N school dot government in அப்படின்னு சர்ச் பண்றாங்க. அது டிஎன்எஸ் சர்வர் மூலமா போயிட்டு கணினிக்கு புரியுற வழியா நம்பர் மூலமா, அதாவது ஐபி முகவரி மூலமாக கணினிக்கு வழங்குகிறது. இது மூலம் நம்மளால அந்த W W T N school government dot in இந்த அதுக்கான தொடர்பான விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது டிஎன்எஸ் ஆனது பெயர் சேவகங்கள் நேம் சர்வர் களப்பெயரிலிருந்து ஐபி முகவரி பொருத்தலை செய்கிறது. டிஎன்எஸ் வேலை செய்யும் போது அதை பற்றிய முதலில் நாம் ஐபி முகவரி, யூஆர்எல் கூறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம டிஎன்எஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல யூஆர்எல், ஐபி முகவரி, டிஎன்எஸ் கூறுகள் பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். கீழே கொடுத்துருவாங்க பாரு, W W T N school government dot in தட்டச்சு செய்வதற்கு பதிலாக அந்த காலத்துல முப்பத்தஞ்சு நூத்தி எழுபத்தி மூணு அறுபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஏழுன்னு மொழிபெயர்க்க இருக்குது. அதனாலதான் கணினிக்கு இந்த டிஎன் ஸ்கூல்ங்கிறது வந்து நம்பர் மூலமாக சர்ச் பண்ணுது. அடுத்தது ஐபி முகவரி, இன்டர்நெட் புரோட்டோகால். முகவரி வலையமைப்பில் ஒரு தருக்க யூனிக் முகவரி ஆகும். யூனிக்னா தனித்த. இப்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு உலகத்துல எத்தனை பேர் போன் யூஸ் பண்றாங்க, அவங்க நிறைய போன் நம்பர் இருக்கு. ஆனா ஒவ்வொரு போன் நம்பரும் ஒரே மாதிரி இருக்காது, வெவ்வேறானதாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆதார் கார்டு நம்பர் எல்லாருக்கும் ஒரே ஆதார் கார்டு நம்பர் இருக்காது, தனித்தனியாக ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஆதார் கார்டு நம்பர் தான் இருக்கும். அது மாதிரி தான் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டை அதன் மற்ற வீடுகளிலிருந்து வேறுபடுத்துவதற்கு எப்படி கதவெண் போன்றவற்றை கொடுக்கிறோமோ அது போல தான் ஒரு வலையமைப்பில் உள்ள கணினியை கண்டறிய ஐபி முகவரி கொடுக்கிறோம். அதாவது ஒரு கிராமத்துல இருக்க ஒரு வீட்டை கண்டுபிடிக்கிறோம்னா அதுக்கான எப்படி கதவெண் கொடுக்குறோமோ அது போலதான் இருக்கிற இப்ப இத்தனை சிஸ்டம் இருக்குல்ல, அதுல ஒவ்வொரு கணிப்பொறிக்கும் ஒவ்வொரு ஐபி முகவரி இருக்கிறது. அதனால இந்த கணினி ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஐபி முகவரியை கொண்டுள்ளது. அடுத்தது இந்த ஐபி முகவரி வந்து இரண்டு இரண்டு வகையான முகவரிகளை கொண்டுள்ளது. அவை ஐபிவி ஃபோர் மற்றும் ஐபிவி சிக்ஸ். ஐபிவி ஃபோர் என்பது வலையமைப்பில் உள்ள கணினிக்கு வழங்கப்படும் முப்பத்தி ரெண்டு பிட்டு. இது கணினிக்கு முப்பத்தி ரெண்டு பிட்டு வழங்குகிறது ஒரு தர்க்க தர்க்க முகவரி. இது இரண்டு கணினிகளுக்கு ஒரே முகவரியை முடியாது, இருக்க முடியாது. வெவ்வேறு இது இரண்டு கணினிகளுக்கு ஒரே ஐபி முகவரி இருக்காது, வெவ்வேறானதாக தான் இருக்கும். இந்த வலையமைப்பில் பி என்ற இணைப்பு இருந்தால் அங்கு பி என்ற முகவரி இருக்க வேண்டும். ஒரு வலையமைப்புல பி என்ற, அதாவது கூகுள் இருந்தால் அதுக்கான ஐபி முகவரி இருக்கும். அடுத்தது ஒரு நேர்மறையானது என் பிட்டுகளை பயன்படுத்தினால் அந்த நேர்மறை முகவரியின் வெளியானது டூ என் முகவரியில் கொண்டிருக்கலாம். அதாவது இதுல என் என்னன்னா ரெண்டு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, இது மாதிரி பிட்டு கணக்கில் இருக்கும். இதுல வந்து ஐபி முகவரி வந்து முப்பத்தி ரெண்டு பிட்டு முகவரியை உருவாக்கி இருக்கிறது. இதுல இரண்டு வகை உள்ளது. அதில் இருநிலை இருநிலை குறியீடு, புள்ளி தசம குறியீடு, binary binary notation, dot decimal notation. இருநிலை குறியீட்டு முறையில் முப்பத்தி ரெண்டு பிட் மதிப்புகளை குறிக்கப்படுகிறது. இப்ப கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுல எட்டு எட்டா பிரிச்சிருக்காங்க பிட்டை. இருநிலை பிட்டை எட்டு எட்டா பிரிச்சிருக்காங்க, நாலு பகுதியா பிரிச்சிருக்காங்க. ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னு ஒன்னு ஜீரோ ஜீரோ ஒன்னு, அதே மாதிரி நாலு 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 பகுதியா பிரிச்சிருக்காங்களா. அடுத்த புள்ளி தசம குறியீட்டில் புள்ளி மூலம் பிரிக்கப்பட்ட தசம முகவரி எழுதப்படுகிறது. அதாவது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, நூத்தி அறுபத்தி எட்டு, நூத்தி நாற்பத்தி மூணு, நூத்தி முப்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி நாலு. இதுக்கான இப்ப எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்களா, அது வந்து பை பைனரியா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜீரோ ஒன்னு ஒன்னு இருநிலை தான். இப்ப இதை கன்வெர்ட் பண்ணா இப்ப அந்த நம்பர் வரும்.
அறுபத்தி நாலு ரெண்டு நூத்தி இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு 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 நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இதுல மிச்சமா எதுவும் இல்லை. அதனால இப்போ இது எல்லாத்தையும் போட்டால் கரெக்டாக வரும். இதுமாரி ஒவ்வொன்றுத்துக்கும் இதே மாதிரி நூத்தி நாற்பத்தி மூணு போட்டாலும் அது கீழே இருக்க அந்த இரண்டு நிலை என்ன வரும், ஜீரோ ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஒன்று ஒன்று. போல ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு இது இது இருக்கு. அடுத்தது ஐபிவி சிக்ஸ் முகவரி. ஐபிவி சிக்ஸ் முகவரி கணினிக்கு வந்து நூத்தி இருபத்தி எட்டு பிட் பிட்டு முகவரியை அனுப்புகிறது. இது பதினாறு நிலை எண்களாக பிரிக்கப்படுகிறது. இது வந்து முக்கார் புள்ளி மூலம் பதினாறு நிலை எண்களை பிரிக்கப்படுகிறது. இது வந்து எட்டு தொகுதி நாலு நாலு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது இதுல ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜீரோ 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 முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னு டிஎஃப் இஏ ஒன்னு ஜீரோ ஜீரோ அறுபத்தி மூணு zero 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 F E F B. அதுமாரி நாலு நாலு நாளாக பிரிச்சிருக்காங்க. ஆனால் எட்டு தொகுதியாக பிரிச்சிருக்காங்க. இது பதினாறு நிலை எண் முக்கார் புள்ளி மூலம் பிரிக்கப்படுகிறது. அடுத்தது டி அடுத்தது யூஆர்எல். இங்க மேல கொடுத்துருப்பாங்க நூத்தி இருபத்தி எட்டு பிட்டு, அது அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பிட்டா பிரிச்சிருக்காங்க. இந்தாண்ட அறுபத்தி நாலு, இந்தாண்ட அறுபத்தி நாலு, மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு. அடுத்தது யூஆர்எல். யூஆர்எலோட விரிவாக்கம் வந்து uniform resource locator, question mark போட்டுக்கோங்க. இந்த இணையத்தில் உள்ள ஒரு ஆவணத்தின் முகவரி ஆகும். இது இணையத்தில் உள்ள ஒரு ஆவணத்தின் முகவரி. அதாவது இதான் யூஆர்எல். இங்க இருக்குல்ல H T T P S double slash W W dot com Google dot com, அதுதான் யூஆர்எல். இதே மாதிரி நிறைய யூஆர்எல் இருக்கு. Facebook dot com, Innova dot com, அது மாதிரி ஒவ்வொரு யூஆர்எல். இதுதான் யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர். அடுத்தது இவன் நான்கு பகுதிகளை கொண்டுள்ளது. அவை நெறிமுறைகள், புரோட்டோகால்ஸ், களப்பெயர், டொமைன் நேம், கோப்புறை பெயர், ஃபோல்டர் நேம் மற்றும் கோப்பு பெயர், ஃபைல் நேம். ஒவ்வொரு பகுதிக்கும் அதற்கேற்ற ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளை செய்கிறது.
இதுல நெறிமுறைகள்னா இந்த H T T P H T T P S தான். இதுல ரெண்டு வகை உள்ளது. அதுல வந்து H T T P S பாதுகாப்பானது, H T T P பாதுகாப்பு இல்லாதது. இது வந்து இப்ப பாதுகாப்பான ஒரு U R L. அடுத்தது இதுல வந்து களப்பெயர்னா டொமைன் நேம், டொமைன் நேம்னா ஹோஸ்ட் நேம், புரவலர் பெயர். இது வந்து புரவலர் பெயர் இருந்தா Google dot com, Google dot com, இந்த இடத்துல Facebook dot com, அதே மாதிரி இனோவா டாட் காம். அது மாதிரி நம்ம எதை சர்ச் பண்ணுமோ அதோட டாட் காம் அது. அடுத்தது கோப்புரை. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பின்னாடி இந்த கூகுள் டாட் காம் பின்னாடி வர்றது வந்து கோப்புரை பெயர். அடுத்தது கோப்பு பெயர். கோப்பு பெயருக்கு இங்க கீழே கொடுத்துருவாங்க பாருங்க, P R O zero seven zero ஒன்னு ஒன்னு நைன் ஏ ஜேபிஜி. இதுதான் அந்த கோப்பு பெயர். இவ வந்து கோப்புரைக்கு அதுக்கு அடுத்த வர்றதெல்லாம் கோப்பு பெயர். அதுக்கப்புறம் இந்த யூஆர்எல்ல இரண்டு வகையில் உள்ளது. அது வந்து முழுநிலை யூஆர்எல், சார்பு நிலை யூஆர்எல். முழுநிலை யூஆர்எல் என்பது ஒரு இணையத்தில் உள்ள ஒரு கோப்பின் முழுமையான முகவரி ஆகும். முழுமையான முகவரினா இவன் நான்கு பகுதியிலுமே கொண்டு இருக்கும். அதாவது இந்த protocols, domain name, folder name, கோப்புரை, இந்த நாலுத்தையும் கொண்டு இருந்தால் அது முழுநிலை யூஆர்எல். இப்போ எக்ஸாம்பிளா எப்படின்னா, இப்போ ஒரு ஆன்லைன்ல ஒன் மார்க் இப்போ நம்ம எழுதுனா அதுல லிங்க் ஷேர் பண்றோம். அந்த லிங்க் தொட்டு உள்ள போனா ஸ்ட்ரைட்டா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே உள்ள ஒன் மார்க்லாம் நம்ம ஒன் மார்க்லாம் கரெக்டா கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டா வந்துடும். அவ்வளோதான். இது மாதிரி நாலு பகுதி அது ஒன்னா இருந்தா அது வந்து முழுமையா முழுமையான முகவரி. முழுமையற்ற முகவரினா அதுல ஏதோ ஒரு பகுதி இருக்காது. அதனால இதுல நம்ம கொஞ்சம் நாலு பகுதியுமே இருக்காதால அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகாது. அதனால இது நமக்கு யூஸ் ஆகாது. இதுதான் சார்பு நிலை யூஆர்எல். அவ்வளோதான் சார்.
சரி, முடிஞ்சிருச்சுன்னு சொல்லு. சரி சரி.
டொமைன் நேம்னா என்ன? கன்னியா பயந்திரி. சரியா?
கன்னிய கன்னியப்பன் நேற்று நைட்டு கால் பண்ணி கேட்குறான்டா, சார் ரெக்கார்டு எப்படி எழுதுன்னு கேட்குறான். இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு, நேற்று கேட்குறான்.
Domain name Gopi, domain நேம்னா என்ன? கை தட்டுங்க. அடுத்தது இப்ப தகவலை சென்ட் பண்ணா அது கேப்ல லேயர் இருக்கும்ல, எத்தனை லேயர் கடந்து எத்தனை லேயர் கடந்து போய் அந்த டேட்டா வந்து சென்ட் ஆகுது.
ஏழு ஏழு.
ஏன் அடுத்தது டிஎன்எஸ் ஓட விரிவாக்கம் தமிழ்ச்செல்வா சொல்றா. உட்காருங்க.
கை தட்டுங்க.
ம் ம்
அடுத்தது டிஎன்எஸ் வேலை செய்ய பற்றி நம்ம அறிய அறிய முதல் நாம் ஐபி முகவரி, யூஆர்எல், டிஎன்எஸ் பற்றி இன்டர்நெட் புரோட்டோகால் அதனோட
I P V four, I P V six.
Lock sir.
கை தட்டுங்கண்ணா. இப்ப கணினியில நம்ம ஒரு கலைப்பெயரை சர்ச் பண்ணா அது கணினிக்கு என்னவா போய் சேரும்? மகேந்திரன்
தெரியல.
கோபி. கணிப்பொறியில நம்ம போயிட்டு ஒரு கலைப்பெயரை சர்ச் பண்ணா அது கணினிக்கு என்னவா போய் புரியும்? அம்பரா. கை தட்டுங்களா. அடுத்தது ஐபிவி ஃபோர் முக முகவரியில எத்தனை வகை பயன்படுத்தப்படுகிறது? எத்தனை வகையான குறியீடு பயன்படுத்தப்படுகிறது? கை தட்டுங்களா அவனுக்கு. அடுத்தது கோபி ஏந்திரா.
மகேந்திரன்.
யூஆர்எலோட விரிவாக்கம். யூஆர்எல் யூஆர்எல் சொல்லு. சரி, அடுத்தது யூஆர்எல்ல இருக்கிற நான்கு பகுதிகள்.
ம்
களப்பெயர், கோப்புறை, கோப்புறை பெயர், நெறிமுறை.
கை தட்டுங்களா. விஜயானந்தே ஏந்திரி. அது இங்கிலீஷ்ல சொல்லு.
Folder name, file name, protocols, domain name.
domain. கை தட்டுங்களா அவனுக்கு. H T T P வந்து பாதுகாப்பானதா பாதுகாப்பு இல்லாததா?
ஏன் ஏன் அடுத்த ஏன் இல்லைன்றானா, ஏன் இருக்குன்னா ஏன் அதை கேட்கணும். ஆ சரி,
அடுத்தது யூஆர்எல் எத்தனை வகையான நிலை இருக்கிறது?
அவ்வளோதானடா. விக்னேஷ் வாடா. சரி வாங்க. ஒரு நாள் ஆசிரியராக இருந்து சிவா நமக்காக இன்னைக்கு பாடம் எடுத்திருக்கான். குறைவான மாணவர்கள் என்ன பண்றது? மாணவர்கள்லாம் இன்னைக்கு வந்து யார் வகுப்பறையில சேர்த்துக்காதனால குறைவான மாணவர்கள் இருக்காங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல. சரியா? சில நேரங்கள்ல ஒரு மாணவர்லாம் இருப்பாங்க வகுப்பறையில. அதையும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு மாணவர் இருக்காரு இல்ல நூறு பேர் இருக்காங்களேன்றதுக்காக அலட்சியமா, ஒரு மாணவர் இருக்காருன்றதுக்காக அலட்சியமாவோ அந்த கிரௌடை வச்சு நம்ம எப்பயுமே பிரிக்க கூடாது. இருக்கிற கூட்டத்தை வச்சு ஆயிரம் பேர் இருக்காங்க, ஆயிரம் பேர் இருந்தா நம்ம நல்லா பாடம் எடுக்கணும், ஒரே ஒரு மாணவன் தான் இருக்கானே. சில நேரங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற மடல் அரசு மேல்நிலைப்பள்ளி, அங்க கணினி அறிவியல்ல மூணு மாணவர்கள் தான் இருக்காங்க.
இல்லை ஒருவேளை இதே பள்ளிக்கூடத்துல ஆரம்பத்துல சில குழுவுல வந்து பார்த்தோம்னா வணிகவியல் குழுவா இருக்கலாம், Kanini Ariviyal குழுவா இருக்கலாம். அந்த வகுப்புல ஒரு மாணவரோ ரெண்டு மாணவரோ தான் சேர்ந்துருப்பாரு. ரெண்டு மாணவர்களுக்கு என்னத்தை நம்ம பாடம் எடுக்கிறது, ஏதோ அவன் படிச்சுக்கிட்டோம் அப்படிலாம் விட்டுருவோமானா எப்பயுமே அப்படி பண்ணவே கூடாது. ஒரே ஒரு மாணவர் இருந்தாலும் சரி, ஓராயிரம் மாணவர் வகுப்புல இருந்தாலும் சரி, எப்பயுமே பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர் வந்து தான் நிலையிலிருந்து மாறவே கூடாது. அந்த வகையில கண்டிப்பா எந்த ஒரு சோர்வும் இல்லை. சிவா எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோர்வும் இல்லை. ஆரம்பத்துல இருந்து சரியோட வாழ்த்துக்கள்ரா, ஒரு நாள் வாழ்த்துக்கள், நல்லா படிங்க, நன்றி. அந்த வகையில சிவா வந்து நம்ம கற்பித்தல் கருவிகள்னு சொல்லுவோம்டா. ஏற்கனவே நான் பாடம் எடுக்கிறப்ப சொல்லியிருந்தேன், கற்பித்தல் கருவிகள் நிறைய பயன்படுத்துங்கடா அப்படின்னு. அந்த வகையில உங்களுக்கு வந்து லைவா வந்து இணையதளத்தை பயன்படுத்தி யூஆர்எல் யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர், அதுல எத்தனை பகுதிகள் இருக்கு, அது எது பாதுகாப்பானது, எது பாதுகாப்பு இல்லாதது, எச்டிடிபிக்கும் எச்டிடிபிஎஸ்க்குமான வித்தியாசம் என்ன, அதே வந்து நாலு பகுதியா இருக்கு யூஆர்எல், அதுல எது எதுலாம் ஹெச்டிடிபிங்கிறது என்ன, அந்த பகுதியோட பேர் என்ன, அதே போல கூகுள் டாட் காம் அப்படின்னு வருது அப்படின்னா அது என்ன, அதுக்கப்புறம் ஸ்லாஷ் போட்டு வர்றது கோப்போட பேர் அப்படிங்கிறதெல்லாம் விரிவா சொல்லியிருந்தோம். அதே போல வந்து பார்த்தோம்னா நமக்கு டீச்சிங் எய்ட்ஸ், அதாச்சும் கற்பித்தல் கருவிகளை முழுசா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு பயன்படுத்தணும் கிடையாது. நம்ம என்ன பாடம் எடுக்க போறோமோ அதுக்கு எது சம்பந்தப்பட்டிருக்கோ அதை நம்ம கண்டிப்பா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள்கிட்ட இருந்து நம்ம கவனம் ஈர்க்க முடியும். நம்ம சொல்லக்கூடிய அந்த கருத்தை கொண்டு போய் மாணவர்களுக்கு சரியான வகையில புரிய வைக்க முடியும். அதுக்கு மெனக்கெட்டு இருக்கான் சிவா. கண்டிப்பா அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் சிவாவுக்கு. அதே போல வந்து பார்த்தோம் அப்படின்னா பாடம் எடுக்கிறதுக்கு வந்து அந்த தலைப்பு சூஸ் பண்ணியிருக்கான். ஒரு தொடர்ந்து எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன், பெரிய எதுவுமே ஸ்கிப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு பேஜ் தொடர்ந்து எடுத்திருக்கான். எது வந்து நமக்கு வந்து ரொம்ப இலகுவா இருக்குமோ அதை மட்டும் பாடம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம தொடர்ந்து நான்கு பக்கங்கள் இருக்கக்கூடிய அந்த பாடத்தை தேர்ந்தெடுத்திருக்கான் சிவா. அதுவும் நல்ல முறையா இருந்தது. அதே போல வந்து பயன்படுத்தின முறைகளா இருக்கலாம், புத்தகத்தை பயன்படுத்துறது, கணிப்பொறியை பயன்படுத்துறது, அதே போல எழுதுபலகையை பயன்படுத்துறது, அதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும். இது நான் நேற்று சொல்லியிருந்தேன், அந்த Kanini Ariviyal வகுப்பறையில சொல்லியிருந்தேன் நான். நம்ம வந்து வகுப்பு எடுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அது நீங்க மாணவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த விதிமுறைகள் உங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்க அதுக்குன்னே படிச்சுட்டு வந்திருக்கோம், அது இல்லாம எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குன்றதுனால நாங்க பண்றது வேற. நீங்க மாணவர்களா இருக்கையிலேயே உட்காந்து பாடத்தை கவனிச்சவங்களுக்கு வந்து அதுக்கான விதிமுறைகள் வந்து கண்டிப்பா முழுக்க தெரியாது. அதனால பரவாயில்ல, நான் ஒரு மாணவரா இருந்து ஒரு நாள் ஆசிரியரா பாடம் எடுக்கிறது அப்படிங்கிறது முன்னாடி வந்து நிக்கிறதே பெரிய விஷயம். நான் அந்த வகையில சிறப்பா பண்ணியிருந்தான் சிவா. பதினோராம் வகுப்புல இருந்து கண்டிப்பா சிவாவோட தேர்வு எழுதுற முறைகளா இருக்கட்டும், மற்ற ஆசிரியர்கிட்ட அவன் அணுகிற முறைகளாகட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கா. நாங்க ஆசிரியர் அறையில நிறைய ஆசிரியர்கள் சிவா பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அவன் படிக்கிற விதமாகட்டும், அவன் மற்ற ஆசிரியர்கள் ஆசிரியர்கள்லாம் எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிற விதத்துல ரொம்ப ஒரு சிறப்பான மாணவன். எனக்கு எங்கிட்ட இருந்து படிச்சு போன மாணவர்கள்ல பிடிச்ச மாணவர்கள் பேர் சொல்லுங்க, இல்லாட்டி நல்ல மாணவர்கள் யாராச்சும் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு பேர் பகிர்ந்துக்கிறதுக்கு ஏதாச்சும் சொல்லுவீங்களா அப்படின்னா கண்டிப்பா நான் கண்டிப்பா சிவாவோட பேர் சொல்லுவேன். ஏன்னா வந்து கண்டிப்பா நல்லா ஒழுக்கமான மாணவன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நம்ம பள்ளியில ஒழுங்கின செயலில் ஈடுபட்டான் அப்படிங்கிற மாதிரி எந்த பேரும் பேர் அடிபட்டது கிடையாது. ஸோ ரொம்ப நல்ல ஒழுக்கமான மாணவன். அதே போல படிக்கிற விதங்களாகட்டும், தேர்வு எழுதுற விதங்களையும் சரி, குறிப்பா கணினி பயன்பாடுகள்ல வந்து பார்த்தோன்னா அதிக முறையா முதல் மதிப்பெண் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். அதிக முறையா முதல் மதிப்பெண் எடுத்திருக்கான். கடந்த பதினோராம் வகுப்பு ஆண்டு பொதுத் தேர்வுலயும் முதல் மதிப்பெண் இவன் தான் அதிகப்படியான மதிப்பெண் எடுத்திருக்கான். அதே போல உங்க வகுப்பறையில முதல் தரம், அதாச்சும் ரேங்க், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது இவனா தான் இருக்கான். பதினோராம் வகுப்புல இருந்து ஒரு சின்ன எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் வந்து நம்ம பள்ளியிலோட முதல் மதிப்பெண்ணாவது குறைஞ்சபட்சம் எடுக்கணும். கண்டிப்பா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இவனுக்கு அதிகமா இருக்குதா? அதிக பாடங்கள்ல முதல் மதிப்பெண் எடுக்கிறான். கடந்த ஆண்டு வந்து இப்ப வணிகவியல் மாணவர்கள் தான் வந்து முதல் மதிப்பெண் நம்ம பள்ளியில் எடுத்திருந்தாங்க. அது வந்து சிவாவை பாக்குறப்போ ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு, கண்டிப்பா இந்த வருஷமும் வந்து சிவா வந்து போன இவனோட சீனியர் வந்து முதல் மதிப்பெண் எடுத்த மாதிரி இவனும் முதல் மதிப்பெண் எடுத்து நம்ம பள்ளிக்கு ஒரு பெருமையை சேர்க்கணும். அது என்னோட கோரிக்கை. கண்டிப்பா எடுப்பான்னு நினைக்கிறேன். கணினி பயன்பாடுகள்ல மற்ற மாணவர்கள்லாம் ரெண்டு வரி மூணு வரி விடையளிச்சா, போன முறை இப்ப எழுதின அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான அந்த விடைத்தாள்கள்லாம் கூட மற்ற மாணவர்கிட்ட நான் காட்டியிருந்தேன். மூணு வரி தான் முடியுது விடை. ஆனா இவன் வந்து ஒரு பக்கம் முழுக்க எழுதியிருக்கான். அஞ்சு மார்க்குக்கான விடை மாதிரி எழுதியிருக்கான். அப்ப இவன்கிட்ட அந்த மெனக்கடல் இருக்கு, நல்லா வந்து மனப்பாடம் பண்ற திறன் இருக்கு, அதை வெளிப்படுத்துற இது. நான் வந்து போன வருஷம் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த மாணவர்களோட விடைத்தாள்கள்லாம் காட்டியிருந்தேன். இந்த மாதிரிலாம் பேப்பர் வந்து நம்ம வந்து விடைத்தாள் எழுதுறப்போ பராமரிக்கணும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவான். நான் அங்கிருந்து பாக்குறேன், மூணு வரி தான் வருது அப்படின்னா இல்ல நான் இன்னும் கூடுதலா வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுப்பேன், கூடுதலான வரிகளை சேர்த்து நான் வந்து அதுக்கு விடையளிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கான். இது வந்து கண்டிப்பா அதிகப்படியான மார்க் உனக்கு வாங்கி கொடுக்கும். அதனால என்னோட கோரிக்கை என்ன சிவாக்கு அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, கண்டிப்பா குறைஞ்சபட்சம் அவனோட நோக்கம் வேற கூட இருக்கலாம், என்னோட குறைஞ்சபட்ச கோரிக்கை என்னன்னா நம்ம பள்ளியோட முதல் மதிப்பெண் எடுத்த மாணவனா சிவா இந்த வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கோரிக்கையா வைக்கிறேன். கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி படிப்பான்னு நினைக்கிறேன். சரி, இன்னும் நிறைய சிவா பத்தின விஷயங்கள் இருக்கு. வகுப்பறையில எனக்கு உதவி பண்றதாகட்டும், ஒரு குழு தலைவனா குரூப் லீடரா இருந்து மாணவர்களை வழிநடத்துறதாகட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கான். அதெல்லாம் நம்ம உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய வேலைகள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதை இவனும் விஜயானந்தும் சேர்ந்து நான் சொல்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருப்பானுங்க. அவங்களாவே நான் சொல்லி மறந்துருப்பேன், இருந்தாலும் அவங்களே ஞாபகப்படுத்தி நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில கண்டிப்பா ஒரு சிறப்பான மாணவன் சிவா. சிவாவோட அனுபவத்தை நம்ம கண்டிப்பா கேட்போம். சிவா இந்த பாடம் எடுக்கிறதுக்கான அனுபவம், அவனுக்கு இங்க வந்து நின்று பாடம் எடுக்கிறதுக்கான இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். சிவா சொல்றா, சிவா பாடம் எடுக்கிறதுக்கான அனுபவம் எப்படி இருக்கு?
நான் சரி உங்களுக்கு எதாவது சொல்லலான்னு தான் சார் வந்தேன். எனக்கு அவ்வளோ எதாவது இதாகல, ஆனால் ப்ரெஷர் கொஞ்சம் இதாகுது சார். அதனால நிறைய விஷயம் சொல்லலான்னு வந்தேன், நிறைய மறந்துட்டேன்
அதான் அதான் நிறையவே எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க பாடம் எடுக்கிறத விட நிறைய சொல்ல வர, பட் அந்த வேகமா போயிட்டே இருக்கு, நிறுத்தி நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது அது அப்படிதான் இருக்கும்.
மறந்துட்டேன்.
அது இப்போ இது ஒரு அனுபவம். அடுத்த முறை திரும்ப வரும்போது இதை எப்படி ஓவர் கம் பண்றதுன்னு பார்ப்போம். கண்டிப்பா அது இருக்கிறதா. முதல் டைம்ங்கிறதுனால அப்படியே எல்லா அனுபவமும் நமக்கு இருக்காது. நம்ம இப்ப உனக்கே தெரியுது இதெல்லாம் நம்ம குறையா இருக்கு, குறையா இருக்குன்னா நம்ம வேகமா போயிடுறோம், உதாரணம் சொல்றது இல்ல. அப்போ நம்ம வந்து உதாரணம் சொல்லணும், வேகமா போகக்கூடாது. ஆனா நல்லா சவுண்டா பேசுற. கண்டிப்பா வந்து கற்பித்தல் பணியில வந்து நம்மளோட குரல் வளம் வந்து ரொம்ப முக்கியமானதுதான். அது வந்து பார்த்தா அப்படின்னா இப்ப இங்க வந்து நாலு பேர் அஞ்சு பேர் இருக்க, சில இடங்கள்ல வந்து இப்ப நகராட்சி மாதிரியான பள்ளிகள் போனா நூறு மாணவர்கள் நூத்தம்பது மாணவர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ இதே வந்தவாசி போற, இந்த பக்கம் திருவண்ணாமலை போற அப்படின்னா ஒரு வகுப்புலயே நூத்தி இருபது மாணவர்கள் நூத்தம்பது மாணவர்கள்லாம் இருப்பாங்க. இல்ல ரெண்டு மூணு குழுக்கள் ஒன்னா சேரும். சரியா? கணினி பயன்பாடுகள் வந்து பார்த்தா அப்படின்னா காமர்ஸ் வித் அக்கௌண்டன்சி இருக்கிற மாணவர்கள் இருக்கு, காமர்ஸ் வித் அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஆடிட்டிங் ஒரு குரூப் இல்ல அதெல்லாம் இருக்கு, ஹிஸ்டரி குரூப் இருக்கு. அப்ப எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஒரே பாடல்ல ஒன்னா சேர்றப்போ மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அப்போ வந்து நாம இந்த மாதிரி ரொம்ப நம்மளோட குரல் வளம் இல்லை அப்படின்னா மாணவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கவனம் ஈர்ப்பு இல்லாம போயிடும். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு சிவா கிட்ட. சரி, வேற சிவா வேற அதுதான் அந்த பயம் இருந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் போக போக அதுக்காக தான் நம்ம இந்த ஒரு நாள் ஆசிரியர் இந்த நிகழ்வை உருவாக்கி இருக்குது. இந்த மாதிரியான பயங்கள்லாம் போயிடணும். சரி, அடுத்தடுத்து மேடைகள்லாம் வந்து நிறைய எல்லாமே சரி, ஒரு திருக்குறள் சொல்ல போறது கூட சரி, எதுவா இருந்தாலும் இப்ப பாடம் எடுக்கிறதுதான் கிடையாது. ஒரு நாலு பேருக்கு முன்னாடி வந்து பேசுறதுக்கான இதுவா உங்களுக்கு அந்த பயம் இல்லாம தைரியமா இன்னும் நிறைய கிரியேட்டிவிட்டியா பண்ணணும். அதுக்கு ஒரு முன்னெடுப்பா தான் நம்ம இது பண்ணிருக்கோம். கண்டிப்பா நிறைய உனக்கு வாய்ப்பு கிடைக்கும், கல்லூரிகள்லாம் போறப்ப வாய்ப்பு கிடைக்கும். அதே போல உங்ககிட்ட இருக்கிற அந்த மெமரி பவருக்கு நீ பேப்பர் பிரசன்டேஷன் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு கல்லூரியிலேயோ இல்ல ஒரு தனியார் நிறுவனத்திலேயோ வேலை பார்க்குற, இல்லை எனக்கு தெரிஞ்சு நீ எல்லாம் அரசு வேலைகளுக்கு கண்டிப்பா முயற்சி செய்யணும். கல்லூரிகள்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பா அரசு வேலைகள்லாம் முயற்சி பண்ணா கண்டிப்பா விரைவா வந்து அந்த வேலைகளை பெறதுக்கான திறன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. அதனால அந்த முயற்சிகள்லாம் விட்டுறாத. உன்னோட பழக்க வழக்கங்கள், நீ ஆசிரியர்கிட்ட அணுகிற முறைகள்லாம் கண்டிப்பா உன்னை வந்து ஒரு நல்ல நிலைக்கு தான் கொண்டு போகும். கல்லூரிகளில் போய் உன்னோட கல்லூரி பேராசிரியரோட நீ கலந்து உரையாடுறதாகட்டும், அங்க இருக்கிற மாணவர்களோட நண்பர்களோட நட்பு வச்சுக்கிறதாகட்டும், கண்டிப்பா உன்னை ஒரு பெரிய நிலையில கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது நான் இந்த ரெண்டு வருஷத்துல உங்ககிட்ட இருந்து பார்த்த அந்த விஷயங்கள். அதனால அதுக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அல்ல ஆண்டுகளுக்கு அப்புறம் பாக்குறப்போ ஒரு நல்ல ஒரு நிலையில இருப்ப அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை ஏன்னா இந்த ரெண்டு வருஷத்துல உன்னோட செயல்பாடுகளை பாக்குறப்ப எனக்கு அது ரொம்பவே அதிகமா இருக்கு. சரி, இந்த தருணத்துல உனக்கு பிடிச்ச ஆசிரியர்கள், நீ கடந்து வந்த இந்த பள்ளி பருவத்துல யாராச்சும் நினைவு கூர்ற மாதிரியா இருந்தா கண்டிப்பா எங்களோட நீ பகிர்ந்துக்கலாம்.
நைன்த்து டென்த்து படிக்கும்போது கள்ளக்குறிச்சியில் நைன்த்து டென்த்து படித்தேன் சார்.
ம்,
அப்போ எனக்கு தேன்மொழி மிஸ் மேக்ஸ் டீச்சர்
சரி சரி. ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு கள்ளக்குறிச்சி மேல்நிலை பள்ளியா உயர்நிலை பள்ளி?
மேல்நிலை
ஓ, மேல்நிலை பள்ளியில படிக்கிறப்போ அங்க தேன்மொழி ஆசிரியை வந்து கணித பாடம் எடுத்திருக்காங்க சிவாவுக்கு. அவங்கள ரொம்ப பிடிக்குமா? என்ன காரணம் என்ன ஏதாச்சும் சொல்றதுக்கு?
ஏதாவது கணக்கு தெரியலனா கூப்பிட்டு வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க சார்.
ஆ,
எல்லா இருந்தாலும் என்னை அதிகமாக கேர் எடுத்து பார்த்துப்பாங்க.
சரி சரி. தெரியாத பாடங்களை கேட்கிறப்ப அவங்க வந்து அன்பா வந்து விளக்கி சொல்றதாகட்டும், வகுப்புல இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களோட அதிகப்படியான அக்கறை வந்து சிவா மேல செலுத்துறதுனால நம்ம கண்டிப்பா தேன்மொழி ஆசிரியை வந்து சிவாவுக்கு பிடிச்சமான ஆசிரியரா இருந்திருக்காங்க. அவங்க எங்கே இருந்தாலும் நம்ம வகுப்புல இருந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நன்றி, ஒரு பாராட்டு தெரிவித்து. ஓகே, இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு நாள் ஆசிரியரா இருந்து சிவா பாடம் எடுத்ததுக்காக அவனுக்கு ஒரு பேனாவை பரிசளிப்போம். மேடம் வாங்க மேடம். வா பண்பா. வேற யாரும் எடுக்க விரும்பலையாடா? கண்டிப்பா. எப்பதான் நீ எடுக்க போற? என்ன நீ இப்ப எக்ஸாம் வேற ஸ்டார்ட் ஆக.